விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான அண்ட் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிகம் இடம்பெறக்கூடிய bhagyalakshmi serial சீக்கிரமாகவே முடிவடைய போகுது அப்படிங்கிற விஷயம்தான் சோஷியல் மீடியாவில் இப்போ காட்டுத்தீயாக பரவிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, இந்த சீரியலோடைய ஸ்ட்ராங் பில்லர் அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருந்த தாத்தா கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருந்த எஸ்டிபி ரோசரி அவர்கள் இறந்து போன மாதிரியான காட்சிகளை அமைச்சிருக்காங்க. அதுவும் ரொம்பவே தத்ரூபமாக ராமமூர்த்தி அவர்கள் இறந்ததுக்கான காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. இது குறித்து அந்த கேரக்டரில் நடித்த எஸ்டிபி ரோசரி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ரொம்பவே தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சீரியல் டீம் கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டாங்க. அண்ட் சீக்கிரமாகவே இந்த சீரியல் எண்ட் எபிசோட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் அதோட ராமமூர்த்தி கேரக்டரை இதுக்கு மேலே கொண்டு போக வேணாம் அப்படின்னு சீரியலில் முடிவு பண்ணதுனால தான் இந்த சீரியலில் என்னோட கேரக்டர் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டரை நான் ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தேன்னு எல்லா இடத்துலையுமே எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் நடித்ததை விட நான் எங்கள் அப்பா மாதிரி தான் வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா நான் நடித்த கேரக்டரும் சரி, நான் நடித்த ஒவ்வொரு காட்சியுமே சரி, எனக்கு எங்கள் அப்பா மாதிரி தான் இருந்திருக்கு. அதனால எங்கள் அப்பா மாதிரி நான் நடித்தேன் அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த சீரியல் மூலயமா சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சீரியல் சீக்கிரமாக முடிவடைய போகிறத பற்றி ஃபேன்ஸான நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.